இருக்கு ஆஃப் விஷால் அவர்களும் பரு அவர்களும் சேர்ந்து பண்ண ஒரு சின்ன பியூட்டிஃபுல் வீடியோ எங்களோட ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து. Why don't we watch that and we'll continue. Vishal sir, Anjali ma'am and Vijay Antony sir, நீங்கள் நாலு பேரும் மேடைக்கு வரணும். உங்களுக்கு இந்த படத்தை பற்றின சில மீம்ஸ் இருக்கு, ஓகேங்களா? ஸோ அந்த மீமை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ நம்ம அதை ஷேர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கேருந்தே பார்க்குறீங்களா? ஆனால் அவங்களுக்கு தெரியாது உங்களோட ரியாக்ஷன் என்ன இருக்குன்னு. கேமராவில் கேப்சர் ஒரு மீம்ல நிறைய மீம் இருக்கே. அதுக்கப்புறம் லாஸ்டா நீங்க பேசிடலாம். ஓகே. லியோல வந்து அவர் செத்துட்டாரோ அப்படின்னு நினைப்பாங்க, ஆனா சாகல அப்படின்னு அர்ஜுன் சார் வந்து அவரோட போட்டோ எடுத்து காட்ட, அந்த மாதிரி மதகராஜா வந்துருச்சுடா அப்படின்னு நீங்க காட்டினீங்க. இது நீங்க தெரியுதா? ஏ அதான் அவங்க. ஸோ மதகஜ ராஜாவோட post Alexa play badass now அப்படின்னு சொல்றா. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுது?
இல்லை, அது வந்து அந்த பக்கம் விஷால்,
Lights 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 okay. ஆ
அது ஆக்சுவலாக அந்த கை பக்கம் வந்து விஷாலும் பிடிச்சிட்டு இருக்கணும். ஏன்னா பதிமூணு வருஷமாக நாங்கள் ரெண்டு பேரும் போகிற இது எ- வரும் வந்தால் வெற்றி அடையும்.
ஆ
ஆனால் இவ்வளோ பெரிய வெற்றி நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் ரெண்டு பேருமே அதுக்காக பதிமூணு வருஷம் விடாமல் அதுக்கான ஒரு புஷ் பண்ணிட்டு இருந்தோம். அதான் எங்களை பார்த்தா மனோகர் சார் தெரிச்சு ஓடுற அளவுக்கு அவரை துரத்திட்டு இருந்தோம். ஸோ அதில் வந்து கூட விஷாலை ஆட் பண்ணியிருந்தா இன்னும் பெர்ஃபெக்டாக இருந்திருக்கும்.
இன்னும் கரெக்டாக இருந்திருக்கும். சரி, okay, next next one please. Comedian Santhanam is back on big screen டா அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணி சொல்றாராம். இதுக்கு யார் சொல்ல போறா? விஷால் ஏன் இதுக்கு வந்து பதில் சொல்லக்கூடாது? எஸ் சார்,
இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்ச க- நண்பன், கமெடியன், மனிதன் சந்தானம். சந்தானம் வந்து பல படங்களில் வந்து ஒரு தூணாக இருந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. அதுவும் சுந்தர் சி சார் காம்பினேஷனாக சொல்லவே தேவையில்லை. ரெண்டு பேருக்கு அந்த சிங்க் இருக்குது பாருங்களேன். காமெடி வந்து பேப்பர்லேயே எழுத தேவையில்லை. அவங்க ரெண்டு பேர் பேசினாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒன் லைனர்ஸ் வந்துடும். இந்த படத்தில் வந்து சந்தானத்தை பார்க்கும்போது ஃபேமிலி ஆடியன்ஸ்லேருந்து குழந்தைங்க எப்படி சிரிச்சாங்கன்றது கண்ணால் பார்த்தேன். ஒரு நாலஞ்சு தியேட்டரில் எல்லோரும் வந்து மிஸ் பண்ணாங்க அந்த விண்டேஜ் சந்தானம், அந்த மாமியார் காமெடி ஆகட்டும், அந்த கிணத்துல விழுந்து விழும்போது ஏண்டா கெ கிணத்துல விழும்போது ரெண்டு பொண்ணுங்களோட தான்டா விழுவியா அப்படின்னு கே ஸோ கைத்தட்டல் வா- வாங்கும்போது it's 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 I think it's it's my meme. நான் தான் எழுதியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
இல்ல உங்க எமோஷன் மாதிரி தான் இருக்கு.
நான் தான் நான் தான் எழுதியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் தான் அழுதுருப்பேன்னு நினைக்கிறேன். என் ஃபோட்டோ போட்டிருக்கலாம்.
கரெக்டா இருந்திருக்கும்.
சந்தானம் வந்து ஆமாம், மா மாமியார் மாமியார் வந்துட்டாங்க.
ஹலோ மேம். ஆமா, பேசுறதுக்கு
கண்டிப்பாக வந்து உங்களை அடிக்கிறதுக்கு யாருமே இல்லைம்மா, கவலைப்படாதீங்க, பாம்பெல்லாம் இல்லை எங்கிட்டு.
Okay,
Yeah, Santhanam is is gone to become a hero now. I wish one or two films, ஒரு மேபி சுந்தர் சார் காம்பினேஷனில் சந்தானம் வந்து, if he is actually Santhanam வந்து செகண்ட் ஹீரோ நான் சொல்லுவேன். மதகஜ ராஜால விஷால் ஹீரோனா செகண்ட் ஹீரோ வந்து சந்தானம் தான். ஏன்னா எங்கள் காம்பினேஷன் வந்து it's like, C, ஒரு ஃப்ரெண்டோட நடிக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் நடிக்கிறதுக்கு. டார்லிங், இந்த இந்த டைலாக் நீ பேசு, இந்த டைலாக் முடிச்சோடனே நான் டக்குன்னு இந்த டைலாக் பேசுகிறேன், ஓகே டார்லிங் பேசிக்கலாம். ஈகோ இல்லாமல் பண்ணுறது வந்து ஒரு பயங்கர கெமிஸ்ட்ரி. சம்டைம்ஸ் ஹீரோயினோட கெமிஸ்ட்ரியை விட கமெடியனோட கெமிஸ்ட்ரி வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும். So yeah, this is this is a true statement by Tamil Nadu audience.
statement. Okay, next commercial மூவினாலே நாம தான் சுந்தர் சி சார் அப்படி நீங்க முறு மீசையை முறுக்கி விட்டுட்டு சொல்றீங்களா? கிரி, அருணாச்சலம், மதகஜராஜா, இந்த வரிசையில் நிறைய இருக்கு. பட் இங்க இடம் இல்லாதனால இவ்வளவுதான் போட்டிருக்காங்க. உங்களை கமர்ஷியல் மூவி டைரக்டர் அப்படி சொல்லும்போது உங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா? What do you feel?
சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இன்னொரு வகையில் ஃபீல் ஆகும்.
ஆ,
கமர்ஷியல் படம் பெரிய வெற்றி அடையும், ஆடியன்ஸ் ரசிப்பாங்க, கூட்டம் கூட்டமாக எல்லாம் வரும். பட் உள்ள எனக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுக்கான பெரிய அப்ரிஷியேஷன் இருக்காது.
என்ன ஃபீல்? ம்,
ஒரு குட் டைரக்டர்ஸ் லிஸ்ட்டு போட்டோம்னு வைங்களேன், இவ்வளோ ஹிட்டு கொடுத்துட்டு அதில் என் பேர் இருக்காது. ஏ
அன்பே சிவம்னு ஒரு படம் போதும் சார். நீங்கள் நீங்கள் யாருன்னு
அதுதான் அதான் சொல்கிறேன் நான்.
அதான் இல்ல, அதான்
சொல்கிறதுக்கு அன்பே சிவம் ஒரு படம் போதும்.
அது வேற ஜானர் விஜய்.
அவர் சொல்ல வர்றாரு.
நான் சொல்ல வந்ததான். சி, என்னை பொறுத்தவரை cinema is a huge business. ஒரு லட்சக்கணக்கான பேர் இன்வால்வ் ஆகிற, அவங்க வாழ்க்கையை நிர்ணயிக்கிற ஒரு பிஸ்னஸ் அது. அதில் வந்து அது மிகப்பெரிய பொழுது சா போக்கு சாதனம் சாதனம். அது போக கோடிக்கணக்கான மக்கள் வந்து நம்மளை நம்பி அவங்க காசு கொடுத்து அந்த மூணு மணி நேரம் அவங்க வந்து கவலையெல்லாம் மறந்து இருக்க வராங்க. ஸோ அவங்கள நல்லபடியாக சந்தோஷப்படுத்தணுங்கிறது என்னோட பெரிய ஒரு ஆசை. பட் என்னதான் அந்த கமர்ஷியல் மூவின்னு டேக் இருந்தாலும் முப்பது வருஷமாக கண்டினியூஸாக பை காட்ஸ் கிரேஸ் அண்ட் மக்கள் ரசிகர்கள், அதாவது அவங்கள வந்து நான் மக்கள் ரசிகர்கள் சொல்ல மாட்டேன், என் தெய்வங்கள்னு சொல்லுவேன்.
ஆதரவு.
அவங்களோட ஆதரவில் தான் நான் வந்து ஓடிட்டுருக்கேன். ஆனால் வந்து இப்போ கமர்ஷியல் ஓகே இவ்வளோ ஹிட் ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு சின்ன இது இருக்குது, அதுக்கான ஒரு ஒரு பொசிஷன் இன்னும் நான் எனக்கு கிடைக்கலன்ட்டு. பட் அதை பற்றி கவலையும் படுறதில்லை நான். என் கடன் பணி செய்து கிடப்பதே தான் என்னோட கொள்கை.
இல்லை, உங்கள் பொசிஷன் என்னென்னா சார், இந்த பொங்கலை நீங்கள் தான் காப்பாற்றுனீங்க சினிமா தியேட்டர்களை, மக்களை என்டர்டைன்மெண்ட்டுக்காக. அதே மாதிரி போன சம்மர் வந்து பொங்கலுக்கு இது, போன சம்மருக்கு வந்து அரண்மனை. இதுக்கு மேலே என்ன சார் வேணும்?
அதான் சார், இதான் என்னை பொறுத்தவரை தான். இப்போ படம் பார்க்குற மக்கள் சந்தோஷம், மீடியா ரசித்து எல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க.
டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தேட்டர் ஓனர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம நம்ம என்னோட இல்லை, நம்ம எல்லாத்தோட காம்பினேஷனில் வந்த அந்த வெற்றியில் அதுதான் என்னோட வந்து மிகப்பெரிய வெற்றியாகவும் அவார்டாகவும் பார்க்குறேன். பை காட்ஸ் கிரேஸ் இன்னும் இந்த லிஸ்ட்டில் நிறைய படம் வரணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆமா சார், அந்த பொசிஷன் இல்லைன்னா என்ன, தைரியமா ஒரு ப்ரொடியூசர் டைரக்டர் வீட்டுக்கு போய் படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த தைரியமா ஒரு ப்ரொடியூசர் போகலாம் அப்படின்னா அந்த லிஸ்ட் எடுங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல நீங்க என்னைக்குமே இருப்பீங்க சார். அது எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
அது அசைக்க முடியாத ஒரு உண்மையும் கூட. Having said that, next meme please. Two thousand தேர்ட்டீனுக்கு போக ரெடியாடா கேட்பார், டைம் டிராவல் பண்ண ரெடியாடான்னு கேட்பார் அவரு. அந்த மாதிரி இதை யார் சொல்றீங்கன்னு?
இன்னொரு தடவை கேளுங்கப்பா. சாரிப்பா, நான் வந்து அஞ்சலியை பார்த்துட்டு இருந்தேன்னா ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் மிஸ் ஆயிடுச்சு.
அச்சோ,
இன்னொரு தடவை சொல்லுங்கள்.
மீ அண்ட் my boys, அது யார் தெரியுதுல்ல சார்? சான் இல்ல, அந்த பிக்சர்ல இருக்கிறது யார் தெரியுதுல்ல?
கொஞ்சம் யா- யார் யார்?
சான். இது ஹேங் ஓவர்ல வருவாரே, ஹேங் ஓவர்ல வருவாரே ஒருத்தர்.
நாங்கள் உங்கள் அளவுக்கு கிடையாதுப்பா.
ஹேங் ஓவர்.
நாங்கள் தமிழ் ஹீரோஸ், தமிழ் காமெடியன்ஸ் பார்க்குற ஆட்கள்.
ஆஹா, இப்படி வரீங்களா?
ஆ, சாங்கன்னா யாருப்பா?
சரி
இங்கிலீஷ் ஆக்டரா சார் அது?
என்ன கேட்குறீங்க?
சாங்னா மூஞ்சியை மட்டும் ஒரு தடவை காட்டுங்கப்பா, கண்டுபிடிக்கிறேன்.
சரி, ஓகே, மேபி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போயிடலாம்.
சரி சரி, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
நெக்ஸ்ட்லயும் இதே ஃபீலிங் இருக்கு. இருங்க இருங்க, அடுத்தது பாருங்க, உங்களுக்காகவே போட்டிருக்கோம். விஷால்னா சுந்தர் சி, விஜய் ஆண்டனி, ரெ- மூணு பேர் சேர்ந்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ராட்சச வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்க்கும்போது விஜய் ஆண்டனி அவர்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
மூணு பாம்பு எப்படி போட்டீங்க? ஒரு
ஏற்கனவே அனகொண்டான்னு சொல்லி என்னை வந்து வச்சு செஞ்சுட்டாங்க. நீங்க இப்ப பாம்பு வேற போட்டு
ஒண்ணு தெரியும்.
சார், இது வந்து டிராகன், ஒரு ஒரு
திரும்பவும் ஞாபகப்படுத்துறீங்களே.
ஏன் சார்?
டிராகனிஷான ஒரு விஷயம் சார்.
என்னப்பா?
இது ஒரு டிராகன் கலந்த, ஓ அந்த மாதிரி எல்லாமே கலந்த ஒரு இது.
ஓ, டிராகனா அது? சாரி சாரி, நீங்க டிராகன் போட்டிருந்தா பரவாயில்ல, பாம்பு போட்டு.
டிராகனா அது?
நாம அப்படி வச்சுக்கலாம் சார். ஆ,
சரி, என்ன சொல்ல வரீங்க? மூணு.
மூன்று டிராகன் சேர்ந்து ஒரு ராட்சச வெற்றி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு மக்கள் ஃபீல் பண்றாங்களாம்.
சரி
இந்த ராட்சச வெற்றிக்கு காரணம் மூன்று டிராகன்ஸ் யாருன்னா நீங்க தான் அப்படின்னு சொல்றாங்க.
சரிப்பா,
அது கேட்கும்போது மனசுக்கு எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்குப்பா. என்னையும் பாம்பாக்கிறீங்க, சந்தோஷம்.
அதாவது விஜய் ஆண்டனி சார் இருக்கார்ல, நான் சொல்லணும், சார் வந்து ஏதாவது இப்ப பேசும்போது அவர் பேசினாலும் ஹிட்டு, அவர் பாடினாலும் ஹிட்டு, பேசினா அவரோட ரியாக்ஷன் எல்லாரும் என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க அவங்கள பத்தி பேசும்போது? அப்படி சார் மேடம் ம் யா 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 கரெக்ட், தெரியும் தெரியும், அடுத்து அடுத்து சொல்லு, ம் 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 எஸ் எஸ். என்ன நம்மளை திட்டுறாரா மனசுக்குள்ள, இல்ல நிஜமா ஓகே சொல்றாரா, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது அந்த மாதிரி.
இல்லை, நான் இது பாராட்டா எடுத்துக்கிறேன்ப்பா.
பட் இதில் என்னன்னா, இந்த மூணு டிராகனும் நல்லா ஈனு பல்ல காட்டி சிரிச்சிட்டு இருந்தா பெர்ஃபெக்டாக இருந்திருக்கும்.
ஆ
ஏன்னா எங்கள் மூணு பேரோட மூடு அப்படிதான் இருக்கு.
ஆமா, கொஞ்சம் சிரிப்பு கம்மியா இருக்குல்ல இதுல.
ஆமாம், சந்தோஷமாக தான் இருக்காங்க.
விஜய் ஆண்டனி மட்டும் பயங்கரமா சிரிக்கிறாப்ல.
ஆமாம்,
விஜய் ஆண்டனி மட்டும் பயங்கரமா சிரிக்கிறாப்ல.
இந்த பாம்பு மட்டும் பெருசா சிரிக்குதுப்பா. இந்த பாம்பு கொஞ்சம் பெருசா சிரிக்குது.
ஏன் ஏன் சார் அது நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் விஜய் ஆண்டனி.
தெரியல, சரி தெரியல.
என்ன கேட்டா Okay, next meme please. First first blockbuster Madhagajaraja twenty twenty five first blockbuster Sundar C supremacy. ஏ இத பத்தி சொல்லுங்க சார்.
அது ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் ஃபேக்ட் உண்மைதான்.
ஆ
ஏன்னா போன வருஷம் வந்து கொஞ்சம் அன்ஃபார்ச்சுனேட்லி சினிமா ஃபீல்ட் டல்லாக இருந்துச்சு.
டல்லா ம்
ஆஹ் அரண்மனை வந்து became huge hit. But அதில் பெரிய ஒரு பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் என்னென்னா, அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவை தூக்கி நிறுத்துறதுக்கு ஏகப்பட்ட படம் வந்துச்சு. ரைட் ஃப்ரம் கர்ணன், மகாராஜா, ரப்பர் பந்து, சோஆன் நிறைய படங்கள் வந்துச்சு.
ஆமா,
ஸோ மேபி போன வருஷம் நான் ஆரம்பிச்சு வச்சு நிறைய ஹிட் வந்த மாதிரி இந்த வருஷமும் தமிழ் சினிமாவில் நாங்கள் ஆரம்பிச்சு வச்சுருக்கோம், நிறைய ஹிட் வரணும், தமிழ் சினிமா ஓஹோன்னு இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஹிட் வரட்டும். Super super.
Thank you.
Next Vishal sir எதை சொல்லணுமா?
இல்லை, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் நான் டைட்டில் பா பார்க்குறேன், என்ன டைட்டில் வரப்போகுதுன்னு.
துப்பறிவாளன், துப்பறிவாளன் போட்டுமே விஷால், போட்டுடலாமா? டுவெண்ட்டி ஃபோர் வந்து அரண்மனை, மதகஜராஜா டுவெண்ட்டி ஃபைவ், துப்பறிவாளன் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்.
இல்லை, சுந்தர் சாரோட இருந்தால் சூப்பராக இருக்கும்.
டுவெண்ட்டி சிக்ஸ்.
ஓ இல்லை இல்லை, அதுவே ஒரு சிம்பிளாக இருக்கு பாருங்க.
ஆமா, அப்ப சுந்தர் சார் நெக்ஸ்ட். ஆ
மதகஜராஜா டூ
டூ. ஓ, அதுலயே இருக்குங்கிறீங்க.
அதுலயே இருக்கு.
Wow, okay okay fine. சரி, அப்ப அடுத்தது அஞ்சலி, நீங்களும் இதுக்கு பதில் சொல்லலாம்.
ஆ பட் அந்த பாட்டுக்கு குரலுக்கு சொந்தக்காரரான விஷால் அதை பத்தி பேசினா நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன்.
சொந்தக்கார் அவர் அவர் பேசட்டும், பட் அது நீங்களும் ஏதாவது, ஏன்னா இப்படி ஒரு பிரில்ல என்ன சொல்றது, ஒரு பிளாக் பஸ்டர் வைரலான ஒரு சாங்க்கு வந்து நீங்க இருந்திருக்கீங்களோ ஒரு பாட்டில். So why don't you say sir?
ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம்.
ம்
ஏன்னா நான் தேட்டரில் பார்க்கும்போது அந்த சாங்க்கான அந்த நோ ரியாக்ஷன் இருக்குல்ல க்ரௌட்ல இருந்து அல்டிமேட்.
எனர்ஜி.
அதாவது இதுக்கு முன்னாடி விஷுவல்ஸ்லையும் அது பார்த்தேன். அ- அது நான் வந்து நான் அ- அந்த அந்த இன்ஸ்டன்ட் அந்த பிளேஸில் நான் இருந்தேன். அதனால என்னால் வந்து அதை சொல்ல முடியல, பட் என்னால் ஃபீல் பண்ண முடியுது ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க. அண்ட் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், இந்த சாங்காக நிறைய ஒரு செக்டர் ஆடியன்ஸ் வந்து படத்துக்கு போகிறாங்க அப்படின்னு. அவ்வளோதான்.
ஆமா, கரெக்ட் தான், உண்மைதான்.
ஆனால் இங்கே நான் ஒரு உண்மையை சொல்லணும்.
ஆ
நான் விஷால்லாம் உண்மையாகவே வந்து இந்த படத்தோட ப்ரீமியர் ஷோ ஆடியன்ஸ் பார்க்கும்போது கூட உட்காந்து பார்த்தோம். பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
ஆ
ஸோ நாங்கள் அந்த ரியாக்ஷன் தான் பார்த்தோம். ஆ ஆ, தான் விஷாலோட ஆ ஆலாபலா ரேஞ்சில் தான் உட்காந்து பார்த்தோம் உண்மையாகவே.
ஆகா தான் உங்க மைண்ட் வாய்ஸ்ல இருந்தது. விஷால் அவர்களே, உங்க மைண்ட் வாய்ஸ்ல என்ன இருந்தது?
இல்லை, இது ஒரு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இந்த பேக் எண்ட் ஸ்டோரி.
ஓ ஓகே,
இந்த ரெண்டு ஜாமான்கள் வந்து உள்ளே உட்காந்து டிஸ்கஷனு, கிளைமேக்ஸில் ஒரு பாட்டு, இது வந்து ஒரு கோக்கியான ஒரு லிரிக்ஸ் வேணும், பாவிஜய் எழுதியிருக்காரு. ஒரு பாடகர் வேணும், பாடகர் வந்து ரெகுலர் பாடகராக இருக்கக்கூடாது, அந்த ஆள் இன்னும் ஃபஸ்ட் டைமாக பாடி இருக்கணும், அதுக்கப்புறம் இனிமேல் பாடவே கூடாது, அந்த மாதிரி ஒரு பாடகர் இருக்கணும்னு எனக்கு தெரியாது இந்த மேட்ரு. நான் அப்போ தான் டோர் ரொம்ப உற்சாகமாக டோர் ஓப்பன் பண்ணி என்ன பாட்டு கிளைமேக்ஸ் பாட்டுன்னு, இதோ இவன் தான் சிங்கர், சரி மெரிட்டில் நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்னு ஒரு தோள் தட்டிட்டு சரி ஓகே பாடிடலாம் அப்படின்ட்டு என் குருநாதர், இசை குருநாதர் விஜய் ஆண்டனிக்கு வந்து நான் நன்றி சொ சொல்லிக்கணும்.
நீங்க நம்பிட்டீங்க அப்படி. ச்சே.
ஏன்னா அவர் எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கார் லைஃப்பில். இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் வந்து அஹ், அவர் எடுத்து
இனிமே எடுப்பீங்களா சார்?
எனக்கு கை எனக்கு கைமாறா ஒன்றே ஒன்று பண்ணால் போதும்ப்பா.
ஆ
நீங்கள் வெளியே யாருக்கு வேணால் முப்பது லட்சம் சார்ஜ் பண்ணுங்கள் ஒரு பாட்டுக்கு.
ஆ
எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி ஆவணி பிக்சர்ஸ்க்கு டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் கன்செஷன், எனக்கு ten thousand rupees concession.
கண்டிப்பாக ராயல்ட்டி இருக்கு,
Okay,
royalty confirm, ரெண்டு பேருக்கு ராயல்ட்டி கன்ஃபார்ம்.
ஆனால் கனவுலையும் நானும் விஜய் ஆண்டனி நினைக்கல, நாளைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் விஷால் மைக்கை பிடிச்சி பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த குரலை கேட்க கைத்தட்ட போகிறாங்க.
ஆ ஆ
அந்த காட்சியை நாங்கள் பார்ப்போன்ட்டு எங்கள் கனவுல கூட நாங்கள் அப்போ நினச்சி பார்க்கல.
ஆமா,
இல்லைங்க, ஒய்எம்சிஏல நான் கிரிக்கெட் ஆடினேன், நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன், ஸ்டாலின் அங்கிளோட கிரிக்கெட் ஆடியிருக்கேன், Ilaiyaraaja sir seventy five show நடத்தியிருக்கேன்.
ம் ம் ஆ ஆ
அந்த ஒய்எம்சிஏ இடத்துல வந்து ராஜா என் நண்பன், என்னோட கிளாஸ்மேட், என்னோட நெருங்கிய நண்பன், ஒரு ரெண்டு லைன் வந்து பாடு விஷால் அப்படின்னு சொன்னது சத்தியமாக கடவுளாக வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
நாளைக்கு
இது என்னெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வள்ளுவர் கோட்டத்தில் கர்நாடிக் சிங்கர்ஸ் எல்லாரும் வந்து நாளை நாளை கழிச்சு வந்து தர்ணா பண்ண போகிறாங்க.
தர்ணா.
அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்
Because God gives you lot of experiences as you have to you have to enhance, you have to capitalize on every experience. வெறும் ஆக்டிங்கு இல்லை வேணாம் சிங்கிங், எது வந்தாலும் பண்ணும், அது தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, எது வந்தாலும் பண்ணணும்னு என்னோட ஆசை. ஸோ எனக்கு இந்த இந்த சாங்குக்கு வந்த ரெஸ்பான்ஸ் வந்து தியேட்டரில் எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இது ஏன் வந்து முதல்ல போடல, நாங்கள் ஃபுல் படம் பார்க்க வேண்டியதாக இருக்குது ரெண்டாவது வாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க.
அச்சோ.
It's I don't know, I should thank Raja, Vijay Antony and Sundar sir for the confidence.
உங்கள் வாய்ஸ் இல்லைன்னா இந்த மேஜிக் நடந்திருக்காது விஷால். உங்கள் வாய்ஸ் தான். வழக்கமாக டிடி என் கான்சர்ட்டில் வந்து கடைசி பாட்டு வந்து நாக்கமுக்கா தான் போடுவோம், இல்லை மச்சக்கண்ணி கொம்மா அது மாதிரி தான் போடுவோம்.
ம் ம் ஆ ஸோ ஹெவி பீட்டா ம்
ஆ இந்த தடவை வந்து ஆடியன்ஸ் லாஸ்ட் பாட்டு வந்து விஷாலோட பாட்டில் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு கடைசி பாட்டு வந்து விஷாலோட my dear lover.
அப்படின்னு
Tamil Nadu மக்களோட விதி.
நான் வேணா இன்னும் ட்ரை பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த my dear lover வந்து நம்ம கர்நாடிக்கில் ட்ரை பண்ணோம் சார். ஆடியன்ஸ்க்காக இந்துஸ்தானி ட்ரை பண்ணுறீங்களா நாளைக்கு?
கசல் கசல்
நான் வேணா வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் கூட பாடுறேன், என்ன வேணாலும் பாடுறேன், வெஸ்டர்ன்ல கூட பாடுறேன்,
இல்லை, அவருக்கு வந்து அவருக்கு
எது வேணா பாடுறேன், நீங்க பேர் வச்சுக்கோங்க
போஜ்பூரி போஜ்பூரியில கூட பாடுறேன், எனக்கு பிரச்சனையே கிடையாது. பாவம் கேட்குறவங்க தான் கல்லெடுத்து அடிக்காம இருந்தா சரி. போலீஸ் கிட்ட சொல்லி அந்த கல்லெல்லாம் பொறுக்கி வெளியில தூக்கி தூக்கி போட சொல்லணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா பெரிய ரேம்பு போட்டிருக்காப்ல ராஜா.
அப்படிலாம் நடக்காது. நீங்க இப்படி நீங்க இப்படிலாம் பேசுறீங்க, நாளைக்கு பாருங்க என்ன நடக்க போகுதுன்ட்டு அந்த ஸ்டேஜே மிரள போகுது.
இல்ல, என்னோட முதல் கான்சர்ட்ன்றது என் லைஃப்லேயே நான் எதிர்பார்க்கல, சத்தியமா சொல்றேன், என் லைஃப்லேயே நான் எதிர்பார்க்கல.
முதல் கான்சர்ட். இப்படி நீங்க உங்க முதல் கான்சர்ட் ஃபீல் பண்ணிருக்கீங்களா சார்?
இல்லை இல்லைப்பா, இந்த வரவேற்பு கிடைச்சதே இல்லைப்பா.
இந்த அளவு இல்லைல்ல சார்?
ஒவ்வொரு ஓவர் நைட் நான் இவ்வளோ ஃபேமஸ் எல்லாம் ஆகலப்பா ஆக்சுவலாக.
போங்க sir. Okay, anyways thank you, super. And இந்த இதில் வந்துட்டு விஜய் ஆண்டனி சார், உங்களோட கான்சர்ட் வந்து தனி வைபாக இருக்கும். ஏற்கனவே சென்னை அது விட்னஸ் பண்ணியிருக்கு. One more time this year அவங்க விட்னஸ் பண்ண போறாங்க. So all the best for that. நாளைக்கு அது நல்லபடியாக
Thank you, thank you,
Thank you.
நடக்கணும், சூப்பராக பண்ணுங்க.
thank you.
Saying that next.
Time travel பண்ற மாதிரி ஃபீல் பண்ண வைக்க போற எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் நன்றி. ஓ, நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி Santhanam sir and Manobala sir. Santhanam sir பத்தி கூட பேசிட்டீங்க, பட் மனோபாலா சார் பத்தி நீங்க ஒரு வார்த்தை சொன்னோன்னா what do you want to recollect and say, sir?
இல்லை, ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், ஒரு சாரி, இது நடுவில் இன்டரப்ட் பண்ணுறேன்னு. இந்த படத்தில் இந்த இந்த படத்தில் நடித்த மூணு நடிகர்கள், ஆஹ், சுந்தர் சரி சுந்தர் சி சாரோட குருநாதர் மணிவண்ணன் சார், அப்புறம் மனோபாலா சார், அப்புறம் சோனு சூதுக்கு பிஏ நடித்த சிட்டி பாபு இறந்துட்டாங்க. அவங்களுக்காக ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. முக்கியமாக மனோபாலா சார் வந்து மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்திருக்காரு இந்த படத்தில், மணிவண்ணன் சார் எல்லாரும். ஸோ ரொம்ப நன்றி, அது ரெஸ்பெக்ட் பண்ணி நீங்கள் வந்து மௌன அஞ்சலி கொடுத்ததுக்கு. Will get back to the program.
Thank you, thank you Sundar sir. Manobala sir, ஏன்னா தியேட்டர்ல வந்து அவர் வர அந்த ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நான் stop laughter, non stop claps போய்கிட்டே இருக்கு.
எனக்கு எனக்கு
இல்லை, கேமரா பார்த்து பேசுங்க சார், அங்கேயே இருக்கு.
ஆ ஓகே ஓகே. இல்லை, அதான் கேமரா இல்லை, எனக்கு வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு பெரிய நடிகர் மனோபாலா சார். இப்போ விஷால் சார் சொன்ன மாதிரி மனோபாலா சார் மட்டும் இல்லை, என் படங்களில் வந்து அது ஹியூமரில் பெரும் பங்கு வகித்த இன்னும் சில ஆர்டிஸ்ட்லாம் அந்த படத்தில் இருந்தாங்க. நீங்கள் பார்ப்பீங்க, நெல்லை சிவா, செல்லதுரை, அவங்களாம் வந்து எனக்கு அவ்வளோ அருமையான காமெடியெல்லாம் என் கூட பண்ணியிருக்காங்க. நெல்லை சிவா வந்து சார் நீங்கள் கிரியில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அவர் வாய்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய காமெடி ஒர்க் அவுட் ஆச்சு. ஏப்பா அக்கா வச்சு தான் பேக்கரி வாங்கினியாமே சொல்லுப்பா அப்படின்லாம் வாய்ஸ் அவர் தான் வாய்ஸ் கொடுத்துருப்பார் செல்லதுரை. அதுபோல் ஏகப்பட்ட படம் என்னோட படங்கள் நடிச்சிருக்காரு. சாரி, நெல்லை சிவா. அதே மாதிரி செல்லை செல்லதுரை தலைநகரம் படத்தில் சொல்லுவார், நீ சென்னைக்கு போய் தெரு தெருவாக சுற்றுற காலம் வரலாம், வரலாம் என்ன வரும். அந்த மாதிரி ஒரு மாபெரும் அற்புதமான நடிகர்கள் அவங்களாம் வந்து ஒரு பெரிய லைம் லைட்டுக்கு வராமே வந்து அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சது வந்து ஒரு வருத்தமான விஷயம்.
Yeah.
அதே மாதிரி மனோபாலா சார் இந்த பன்னெண்டு வருஷத்துல எப்போ பார்த்தாலும் என்கிட்ட அவர் கேட்குற கேள்வி, வேறு எந்த படத்தில் நடித்தாலும் கூட என்கிட்ட அவர் கேட்குற கேள்வி பார்த்தீங்கன்னா, எப்படா மதகஜராஜா வரும் வரும். ஏன்னா அவர் வந்து இந்த படம் வந்தால் பெரிய நம்பிக்கையில் இருந்தார். அவர் வந்து ஒரு சோலோ காமெடினா டாப்புக்கு வந்து அவர் வருவாருங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்துச்சு. எப்பவும் கேட்டே இருப்பார். பட் துரதிருஷ்டவசமாக தமிழ்நாட்டு மக்களே வந்து அவரை பார்த்து சந்தோஷப்பட்டு இருக்கும்போது அதை பார்த்து சந்தோஷப்பட அவர் இல்லை. அதான் ஒரு ஃபீலிங்காக இருக்குது. உண்மையாகவே டைம் ட்ராவல் தான். மணிவண்ணன் சார் ஆகட்டும், மனோபாலா சார் ஆகட்டும், சிட்டி பாபு, செல்லதுரண்ணன், நெல்லை சிவா, இவங்கெல்லாம் திருப்பி பார்க்கும்போது ஒரு நாஸ்டாலஜிக் அந்த ஃபீலிங் தான் வருது. எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு என்னோட ராயல் சல்யூட்.
Thank you. Watching M G R just to see these three on the same frame. ஆனா சும்மா சொல்லு, நிஜமாவே உங்க மூணு பேர்
இது இது வந்து விஷால் தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், அந்த உட்காந்து மூணு பேர் பேசுகிற டாபிக் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க மூணு பேரோட ஒரிஜினல் கேரக்டர் இது.
ஆ
அவங்க மூணு பேர் பேசிக்கிறது இப்படி தான் பேசிக்குவாங்க, நம்ம உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி படத்தில் மட்டும் இல்லாமல் ரியல் லைஃப்லேயும் ஒரு thick friends.
Thick friends.
Especially Arya, சமீபத்தில் வந்து ஆர்யா விஷால் கூட பண்ண சில விஷயங்கள்லாம் வந்து ஒரு நண்பன் இருந்தால் போதும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக வந்து ஆர்யா நிறையா பண்ணார். ஸோ இன்னைக்கு விஷால் தான் அது.
யா,
இல்லை, இது நாங்கள் மூணு பேர் வந்து ஒரு படம், இன்னொரு படம் நடித்தோம். அதில் இவங்க அவங்க பேருனா கவர்ச்சி நடிகை ஆம், ஷகீலா ஷகீலா நான் ஒரு ஏஎஸ் அசிஸ்டன்ட் கமிஷனராக வருவேன்.
ஷகீலாமா ஷகீலாமா
ஆஹ், வாசு என்கிற வாசுதேவன் நினைக்கிறேன். I think that V S O P V S O P Rajesh படம்.
V S O P, okay.
அதான் நான் சொல்கிறேன், நாங்கள் மூணு பேர் சேர்ந்தோன்னா வந்து அவர் சொல்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக வந்து நாங்கள் சொல்லுவோம் டைலாக் அவருக்கு, சார் நாங்கள் இப்படி பேசிக்கிறோம் நாங்கள்.
Vasu சாரோட ஒண்ணா படிச்சோம்.
இவன் ஜாமி வந்து ஆஹ், ஒரு இரநூத்தம்பது படத்தில் கெஸ்ட் அப்பியரன்ஸாக பண்ண படத்தில் ஒரு படம் இந்த படம்.
சி பாவம் சார், உங்களுக்காக தானே வந்தாரு.
இல்லை, அவன் வந்து யார் கூப்பிட்டாலும் வந்து நண்பன் வாடா ஒரு சீன் வந்து நடினா சைக்கிள் எடுத்துட்டு கிளம்பி போயிடுவான், வந்து ந- நடிச்சிடுவான், யோசிக்கவே மாட்டான்.
ஆக்சுவலாக இந்த
ஆக்சுவலாக ஜெய்சங்கருக்கு அப்புறம் இல்லை மனோரமா அம்மாவுக்கு அப்புறம் அதிகமாக படங்கள் நடிக்க போகிற நடிகன் வந்து இவன் தான் நினைக்கிறேன், ஆர்யா.
ஆக்சுவலாக இந்த ஷூ இந்த சீன் வந்து பர்டிகுலர் சீன் நாங்கள் ஹைதராபாத்தில் ஷூட் பண்ணோம்.
ம்
பண்ணி முதல் நாள் திடீர்னு பிளான் பண்ணோம், இந்த மாதிரி கெஸ்ட் ரோல் அவர் வந்தால் நல்லாயிருக்கும், ஹீரோ யாராச்சும் இருந்தால் நல்லா இருக்கும்னோடனே. இப்போ அப்போ எனக்கு ஆர்யா பழக்கம் இல்லை. அப்போ அவன் விஷால்கிட்ட சொன்னேன், அதே இந்த மாதிரி ஆர்யா இருந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு பழக்கம் இல்லை, நீங்கள் ஒரு வார்த்தை பேசுங்க.
ம்
அவன் யார் கூப்பிட்டாலும் வருவான் சார், நீங்கள் கூப்பிடுங்க வருவான். ஆனால் அதே மாதிரி சச்ச ஒரு ஜெம்.
நைஸ்.
நான் சொன்னோன்னா இல்லை சார் நான் வரேன் அப்படின்ட்டு.
என்னோட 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 ஆஹ், கடவுள் கொடுத்த ஒரு பொக்கிஷம் இது வந்து. அது அவர் சொன்ன மாதிரி வந்து இந்த இவர் ஒரு பொக்கிஷம் மாதிரி, ஆஹ், இது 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 ஒரு பொக்கிஷம் மாதிரி, ஆஹ், ஆர்யா வந்து it's it's a blessing to have something like that in life.
நீங்க எதுவும் சொல்லிட்டு இருந்தீங்க சார், சுந்தர் சார் நீங்க தான்.
ஆ இல்லை அதான் சொல்லிட்டு சொன்னாங்க.
அதான். Okay, thank you, thank you so much. Next இதான் ஃபைனலா? Oh, we have one more.
ஏய் ஏப்பா வயசெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க, அது அஞ்சலியை வச்சுக்கிட்டு இதெல்லாம் வேற என்ன
இல்லை, இது நானே வந்து அப்ஜெக்ட் பண்றேன்.
Sundar C at the age of fifty six ஜாலியான டைப், எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டு மனுஷன் இன்னும் அப்படியே இருக்காப்ல.
இல்லை. இது இல்லை, இந்த மீம் நான் கடுமையாக அப்ஜெக்ட் பண்ணுறேன்.
One of my Favourite director. ஓகே.
ஏஜ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்காங்க, இது தேவையே இல்லாத.
தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸை வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் ஆக்கிட்டீங்க.
அந்த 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 மேல இருக்கிற லைன் மட்டும் எடுத்துட்டோம்னா
ஆமாம்,
ஆ
is actually the most good looking uh, directors in uh, one of the.
அடேங்கப்பா.
ஆமா, தப்பா அது பிரிண்டிங் மிஸ்டேக் சார்.
தேர்ட்டி சிக்ஸ் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் ஆக்கிட்டீங்க. டாக் டாக்டர் கிட்ட போகிறத விட சுந்தர்சியோட படம் நடிச்சாலே போதும்.
இல்லை, இது மட்டும் எனக்கு பவர் இருந்துச்சுன்னா எடிட் பண்ணிடுவேன்.
எடிட் பண்ணிட்டேன். பரவாயில்ல சார், உங்க பவரை யூஸ் பண்ணி நாங்க மிஸ்யூஸ் பண்றோம் உங்க பவரை.
நல்ல வேளை, நல்ல வேளை குஷி இல்லை இங்க.
Next one please.
Same same அதே தான். இது வந்து ஏகமனதோட எல்லா ஆடியன்ஸும் சொல்கிறார்,
ஏற்றுக்கொள்ளப்படுகிறது இல்லையா?
ஆமாம், இதில் இதில் ஒருத்தர் இருக்கார்.
எல்லாரும்.
இதில் பெரும் பங்கு பார்த்தீங்கன்னா அங்கே வெங்கட் இருக்கார்.
ஆமா, ஒன் லைனர்ஸ்.
அந்த காமெடி கவுண்டரில் வந்து பெரும் பங்கு வந்து அவரோடது இருக்குது.
ஆமாம், அது வாழ்த்துக்கள்.
ஸோ
அது பெரிய பெரிய தூணாக இருந்திருக்கு படத்தில்.
ஆமா,
பெரிய விஷயம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் sir. Santhanam sir and Manobala sir, இவங்களோட காம்பினேஷன் வந்து அகைன் ஒரு அசுர வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் அப்படி சொல்லியிருக்காங்க.
இதில் எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, இந்த அஞ்சில் மூணு வந்து என்னோடது காம்பினேஷன்.
ஆ. உங்க படம்
அது வந்து ஆம்பளை, கலகலப்பு அண்ட் அஃப்கோர்ஸ் மதகஜராஜா.
கலகலப்பு, ராஜா
அவர் அப் அது என்னன்னு தெரியல, அவர் ச மனோபாலா பார்த்தாலே சந்தானத்துக்கும் வெங்கட்டுக்கும் குஷி ஆயிடுவாங்க. ஒரு படத்தில் வந்து புகையிலேருந்து ஒரு புகை பாம்பு வெடிச்சிடும் ஆம்பளையில். அது பாம்பு வெடிச்சோன்னா அந்த புகையிலேருந்து வருவார். அதுக்கு ஒரு டைலாக் இவர் போட்டிருப்பாரு, வழக்கமாக பீடியிலேருந்து தான் புகை வரும், இதுனா புகையிலேருந்து பீடி வருது அப்படின்ட்டு. ஸோ அவர் மனோபாலா சாரை பார்த்தாலே வந்து அவ்வளோ பஞ்சு. இன்னொன்று சந்தானம் வந்து ஒரு எழுதி வச்சிருப்பார். சந்தானத்தோட ஒரு பழக்கம் இருக்குது. சந்தானம் வந்து அவரோட ஒர்க்கு பார்த்தீங்கன்னா அசாத்தியமான உழைப்பாளி. ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் எழுதி வச்சிருப்பார், இந்த ஆர்டிஸ்ட் நடிக்கும்போது கவுண்டர் போடுறதுக்கு. மனோபாலா சாருக்குன்னு ஒரு தனி புக்கே வச்சிருக்காரு, மனோபாலா சாரோட கவுண்டர் பண்ணுறதுக்கு என்ன.
வச்சிருக்காரு.
ஸோ ரொம்ப சந்தோஷம். என்னோட படம் அந்த லிஸ்ட்டில் ஒரு அஞ்சில் மூணில் இருக்குது.
Sir, நானும் கமிஷன் ரெண்டு படம் இருக்கு சார்.
Okay, the last one.
ஆமாம் ஆமாம், அஞ்சலியோடது ரெண்டு இருக்குது. அஞ்சலி ஃபோட்டோ வரல, ஆனால் அஞ்சலி படம் ரெண்டு இருக்குது இதில்.
நம்ம போய் போட்டுக்கலாம் சார்.
இல்ல சார்.
கண்டு கண்டு believe in Sundar C supremacy. இருந்து ஸ்டேஜில் இருந்திருந்தாப்புலன்னா அதே மாதிரி சொல்லியிருப்பாப்புல.
ஆமா.
நம்மால் இவர் வந்து I think I only introduced him in Thimiru.
ம்
When he came, uh, we wanted one different face. So இவர் வர வச்சோம். வினா விநாயக்ல Vinayak Vinayak uh, he's uh, he's got something.
Vinayak Vinayak.
Uh, every everyone will have some kind of magic. அழகாக இருக்கணும் அப்படியெல்லாம் இல்லை, அந்த டேலண்ட் வந்து காட்டுறது ஒரு வி- விதம் இருக்குல்ல. வந்தாலே அஹ் ஜெயிலர் ஜெயிலர் படத்தில் வந்து கலக்கிட்டாப்புல. Yeah, we his Sundar C supremacy and his legacy will continue.
Oh wow, very well said.
Thank you. ஆனால் என்ன இதில் ஒரு சந்தோஷமான விஷயம்னா, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் கேரளாலையும் பெரிய வெற்றி நடை போட்டுருக்கு படம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு சேட்டன்மார் ரசிச்சுட்டு இருக்காங்க படத்தை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமா, ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you. So we've come to the end. இப்போ வந்து Sundar sir and Vishal sir, please stay back. நீங்க ரெண்டு பேரும் please you can take a seat. So.